மதுரையில் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மீது கல்லை எறிந்து அவர்களிடம் கொள்ளையடிக்கும் நூதனத்தை மர்ம நபர்கள் அரங்கேற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அது தொடர்பான வீடியோ காட்சி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மதுரை பாண்டிய நகரைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் நேற்று முன்தினம் இரவு வேலை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது திருப்பரங்குன்றம் பூங்கா பேருந்து நிறுத்தம் அருகே சாலையில் இருந்த பெரிய கல்லில் மோதி கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து பேருந்து நிறுத்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவை போலீசார் பார்வையிட்ட போது அதில் மர்ம நபர் ஒருவர் சாலையின் நடுவே கல்லை போடுவதும் அதில் மோதி கீழே விழுபவர்களின் சட்டை பையிலிருந்து செல்போன் பணத்தை எடுப்பதும் தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த நபர் திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்த ராஜா என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார். பணம் மற்றும் செல்போனை கொள்ளையடிப்பதற்காக உயிரை பறிக்கும் இது போன்ற கொடூர செயல்கள் அனைவரையும் பதபதைக்க வைக்கிறது.